Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சோஃபா பார்த்தீங்கன்னா க்ளீனாக தான் இருக்க மாதிரி இருக்குது இல்லையா? ஆக்சுவலாக அது க்ளீனாக இல்லை, நிறையா டஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி வேக்யூம் கிளீனர் வச்சு நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே காட்டுறேன். அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப மைன்யூட் டஸ்ட்டாக இருக்குது, நம்ம கண்ணுக்கே சுத்தமாக தெரியாது. ஆனால் அவ்வளோ டஸ்ட் இருக்குதுல. சப்போஸ் நீங்கள் குழந்தைங்கள வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே சோஃபா மேலே டைரெக்டாக ஃபேஸ் வைப்பாங்க. இல்லைன்னா அதுலேருந்து எதனாவது விழுந்துருச்சுன்னா எடுத்து சாப்பிடுவாங்க. ஈவன் நம்மளே கூட ப்ரீத் பண்ணும்போது எவ்வளோ டஸ்ட்டு உள்ளே போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு நான் வந்து சோஃபா குஷனையும் அந்த பில்லோ மட்டும்தான் வேக்யூம் பண்ணுறேன். அதுலேருந்து எவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு நீங்கள் பாருங்கள். வீடியோனோட எண்டில் வீடு ஃபுல்லாகவே வேக்யூம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளோ டஸ்ட் வந்துருக்குதுன்னு காமிச்சிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாவே பயமாக இருக்கும், இவ்வளோ டஸ்ட்லேயே நம்ம இருக்கோம் அப்படின்றது. ஏன்னா பார்க்கும்போது வீடு சுத்தமாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ஆனால் எங்கே தான் அவ்வளோ டஸ்ட் இருக்குன்னே தெரில, அவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் ஆயிருக்கு. நான் எப்போதுமே வீடை வந்து ஆல்டர்னேட் டேஸில் மாப் பண்ணிடுவேன். இல்லைன்னா எதனாவது ஃபெஸ்டிவல் அப்படிங்கும்போது அடுத்தடுத்த நாளே கூட நான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு க்ளீன் பண்ணிடுவேன். அப்படி க்ளீன் பண்ணியே வந்து இவ்வளோ டஸ்ட் இருக்குது. இப்போ பாருங்கள், சோஃபாவில் மட்டும் க்ளீன் பண்ணது இந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குது. இவ்வளோ டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே மைன்யூட்டாக இருக்க டஸ்ட்டு. இது நமக்கு பார்க்கும்போது இருக்கிற மாதிரியே தெரியாது, சுத்தமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவ்வளோ டஸ்ட் இருக்குது. டஸ்ட் அலர்ஜிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். இந்த இதை வந்து நம்ம இந்த பார்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதனால தான் நான் ஒரு ஒரு டைமும் வாஷ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சோஃபா பெட் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃப்ளோர் க்ளீன் பண்ணிக்குவேன். இதில் டஸ்ட் நிற்காது, எல்லா டஸ்ட்டுமே வந்து ட்ரம்மில் தான் கலெக்ட் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வீடு ஃபுல்லாக வேக்யூம் பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளோ டஸ்ட் கலெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம என்னதான் தொடப்பம் வச்சு வீடு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணாலுமே இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் இருக்கிற டஸ்டெல்லாம் எடுக்கவே முடியாது. பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு. இந்த டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாத வீட்டிலேருந்து வந்த டஸ்ட்டு மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, டெய்லி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற வீட்டிலேருந்து வந்த டஸ்ட் இது. ஸோ வெளியிலேருந்து வர டஸ்ட்டை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ள இருக்கிற டஸ்ட்டை நம்ம தான் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஒரு வீட்லேயுமே தொடப்பம் மாப்ஸ்டிக் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு வேக்யூம் கிளீனரும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.